ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்சியல் பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி லொக்கேஷனில் சேலுக்கு வந்திருக்கு. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா Rubi School, Keeranatham ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் சென்ட் அவைலபிளாக இருக்குது. ஃபோர் ஃபோர் சென்டாக ரெண்டு ஜாயின்ட் சைட்டாக இருக்குங்க. பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு ஐம்பதுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. Total square feet thousand seven fifty square feet வருது. இந்த இடம் வடக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடியில் இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுங்க. கார்பரேஷன் லிமிட்டில் வருது. நல்ல ரெசிடென்சியல் ஏரியாங்க. Nearby I T parks, colleges, schools, hospitals, malls, supermarkets எல்லாமே அவைலபிளாக இருக்குது. CHIL SEZ I T Park, S V B Tech Park, TANNY CAG Tech Park, Adithya Techno, Kumaraguru college, S N S institute, K G college, Rubi School, Vivekam school, Prozone Mall இது எல்லாமே பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. பெர் சென்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வருது. நாங்களே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணிட்டு வரோங்க. நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.